Hi friends, welcome to Monisri Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எக் ரைஸு. ஹோட்டலில் சாப்பிட்ற எக் ரைஸ் மாதிரியே வீட்டிலையும் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றீங்களா? உங்களுக்காகவே இந்த ஒரு ரெசிபிங்க. அது இல்லாமல் இதில் வந்துட்டு டொமேட்டோ சாஸோ சில்லி சாஸு சோயா சாஸ் எதுவுமே ஆட் பண்ணாமலே நம்ம ரோட்டு கடை எக் ரைஸு டேஸ்ட்டில் ஒரு எக் ரைஸு செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன், கேப்சிகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு ஆயிலில் நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கேரட்டு, பீன்ஸு, கோஸ் இது மூணுமே வந்து நல்லா மெல்லிசாக கட் பண்ணி அதுவும் போட்டு நல்லா க்ரன்ச்சாக வந்து டோஸ்ட் பண்ணுங்கள். டோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அது டோஸ்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நான் வந்து வீட்டிலே ஒரு சாஸு செஞ்சேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த சாஸ் தாங்க நம்மளுக்கு சேம் ஹோட்டல் டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த சாஸ் தாங்க, நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா க்ரன்ச்சாக எவ்வளோ அந்த பபுள்ஸ் வர மாதிரி க்ரன்ச்சாக ரெடி ஆகிடுச்சு. இதோடு வந்து முட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் பீன்ஸ்லாம் வணங்குச்சு இல்லைங்களா, அப்போவே வந்து உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா டோஸ்ட் பண்ணும்போது க்ரன்ச்சாக அந்த எக்கும் சேர்ந்து அதோட நல்லா க்ரன்ச் ஆகிட்ட அப்புறமேட்டு சாஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாஸ் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா க்ரன்ச்சாக வரணும். லாஸ்ட்டாக வந்து நம்ம வடித்து ஆற வச்ச ரைஸை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பெப்பர் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ரெண்டு மூணு பரட்டு பரட்டுனிங்கன்னா கலர் பாருங்கள் அப்படியே மாறும். லைட்டாக அப்படியே கலர் மாறி சேம் நம்ம ஹோட்டல் கலர் டேஸ்ட் வந்துடும். எக் ரைஸ் ரெடிங்க. எக் ரைஸோட ஒரு ஆஃப் ஆயில் இல்லைனா ஆம்லெட் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கண்டிப்பாக எந்த ஹோட்டலில் வாங்குனீங்கன்னு தான் சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.